நமது தெய்வத்தை பார்க்க போகலாம்.
அப்படியே போய் பார்க்கலாம்.
மிச்சமகளா
ஐயா சரிடா சரிடா ஐயா, எங்கள் தந்தையே தந்தையே உங்க பாதா சரணமையா, எங்க தந்தையே தந்தையே
தந்தையே,
மிச்சமகளா, உங்களை எதற்காக படைத்தே தெரியுமா?
தந்தையே.
எதற்காக தந்தையே?
கானகத்தை அர்ஜுனன் மாமன்னன் வேட்டையாடி கானகத்தில் இருக்கிறான்.
சரி சரி
நீங்க போய் அந்த அர்ஜுனே மாமனத்தை நன்றாக ஆட வேண்டும், பாட வேண்டும், நடிக்க வேண்டும்,
ஆ சரி
மினுக்கல் மினுக்கல் சூப்பர்.
எப்படி எப்படி?
நடிக்க வேண்டும்.
சரி.
உங்க ஆட்டத்தை மெச்சிட்டு பொன்பொருள் கொடுப்பான்.
சரி.
வேண்டான்னு சொல்லணும், வேண்டான்னு
இல்ல வாங்கிட்டு வந்துடுறேன் போய் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அவங்க பெச்சகாசி காலம் சொல்லி ஒத்த குடியாட்டம்.
உன்னை அடிச்சு கொள்றேன் பாருங்க. இப்ப
நிறைய பொன் பொருள் திரவியம் கொடுப்பாங்களா
அப்படி பொன்பொருள் வேண்டான்னு சொன்ன உடனே
சரி
வேற என்ன வேண்டும் கேட்பான்.
சரி.
உன் உள்ளத்துல உள்ளத்துல இது வேண்டும், உள்ளத்துல
உள்ளத்திலே இடம் கேட்க வேண்டும்.
தந்தையே?
இல்லை என்றா இல்லை என்று பொய் வாங்கி வர வேண்டும்.
ஒரு பொய்
ஒரு கானகத்து போடு, போ போ.
ஆகட்டும்.
வாடா பூமாச்சி.
ஏ சாமி சாமி சாமி, ஏங்க கால் பிடிச்சி விட்டா வேண்டாமா?
ஐயா,
ஏங்க எங்க வாங்க
ஏய் யாருப்பா நீங்க?
ஐயா.
ஹரிச்சந்திர மன்னன் இருக்கார்களா?
இருக்கிறாரு.
ஆனால் நாங்களோ கானகத்திலே நாட்டியம் புரிந்து ஏதோ எங்க ஜீவனை வளர்த்திட்டு வரோம்.
ஆ ஆ ஓ, காணதல் நாட்டி மாற நாட்டி மாதர்கள்
ஆமா
வரக்கூடிய ராஜாதி ராஜர்கள் மன்னாதி மன்னர்கள் முன்னே நாட்டியம் ஆடி அவர்கள் கொடுக்கக்கூடிய சன்மானத்திலே நாங்கள் ஜீவனாம்சத்தை வளர்த்து வருகிறோம்.
ஆடி. ஆ ஓ, ஜீவானத்தை வளர்த்தி வரீங்க.
ஆமா,
சரி, அப்ப இங்க எதுக்கு வந்தீங்க?
ஏதோ அவரை பார்த்தால் ஒரு நாடாளக்கூடிய மன்னன் போல் தோன்றுகிறது.
ஆ
அதனால் அவர் முன் நாட்டியம் ஆடலாம் என்று எங்கள் மனதில் ஒரு ஆசை.
இருங்க, நான் கேட்டுட்டு தான் வரணுமே.
ஆ
சாமி மகாராஜா,
சத்தியகீர்த்தி,
சாமி, இந்த வனத்துல நாட்டியமாடி தன் வயிற்று போத்தனதுக்கோசரம் மன்னர்கிட்ட முன்னாடி நாட்டியமாடி பொன்பொருள் திரவியம் பெற்று போய் சாப்பாடு தேவா சாப்பிட்ற பொம்பளைங்களாமா உங்க முன்னாடி நாட்டிய மாதர்னு கேக்குறாங்க.
ஆகட்டும். சத்தியகீர்த்தி, நான் நாட்டியத்தை பார்க்காவிட்டாலும் என்னுடன் வந்த மந்திரிமார் இருக்கிறேன்.
சாமி. ஏய் நாங்க பாக்கணுங்க.
அதனால் வேட்டையாடி கலப்பாக இருக்கிறீர்.
ஏய் ஏய் ஏய்
கலப்பை தீர்க்க அந்த நடனத்தை பார்த்து கலப்பை தீர்ப்பீர். ஆடட்டும் துவக்க சொல்.
வாங்க வாங்க, ஆட சொல்லிவிட்டாரு, வந்து ஆடுக்கு வாங்க.
ஆகட்டும்.
ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் அவுத்து போட்டு ஆடிங்களே.
சினிமா பாட்டா பாரியா?
பச்சை கிளி பாடுது, பக்கம் வந்து ஆடுது, இங்க பாரு உடும்பா பறந்தோடுது.
நாங்களும் பாக்குற சாமி.
கள்ளம் அறியாதது ரொம்ப சாது, வேறெங்கும் ஓடாது, உன் சொல்லை மீறாது.
நானும் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
சத்தியகீர்த்தி, இதோ பெண்களாகப்பட்டவர் நடினம் ஆடிக்கொண்டிருக்கிறார், ஆடி முடித்திருக்கிறார்.
சாமி. ஆமாங்க, கண்டிப்பா.
அதனால அவங்களுக்கு முத்து வைடூரியம் கோவேதம் என்று சொல்லக்கூடிய நவரத்திரிகளை வாரி வழங்க போய் கொண்டு சொல்லட்டும்.
ஆ ஏ
சரிங்க.
அப்படி அப்படியே ஆகட்டுங்க. ஏங்க அவங்களுக்கான பொன் பொருள்லாம் எடுத்துட்டு வந்துட்டுங்க.
ஆகட்டும், கொடுத்தது போகட்டும்.
இந்தாப்பா உங்களுக்கான பொன் பொருள் இதெல்லாம் இருக்குது, போய் நீங்க தான் இதை வச்சு தான் பொழைச்சிக்கங்க போங்க.
ஐயா, இது நாள் வரைக்கும் வரக்கூடிய ராஜ மன்னர்கள் இடத்துல பொன் பொருள் எல்லாம் வாங்கி எங்களுடைய மாளிகையில ஏகப்பட்டது இருக்குது.
ஏமா? ஆ ஆ சரி,
அதனால இவர்கிட்ட எங்ககிட்ட பொன் பொருள்லாம் வேண்டாம்.
பொன் பொருள் வேண்டாம்.
ஆமா, இவரை பார்த்தால்
சரி, வேற பார்த்தால்
உள்ளத்தினால வேண்டும்.
இது நாள் வரைக்கும் நாங்களும் எத்தனையோ ஆம்பளைய பார்த்திருக்கிறோம்.
ஆ பார்த்துருக்குறீங்க.
இவரை போற ஒரு ஆண் அழகனை பார்த்ததில்ல.
ஆமாங்க, அதனால
அதனால இவ கொடுக்கக்கூடிய பொன் பொருள்லாம் வேண்டாம், இவர் மனசுல மட்டும் இடம் கொடுன்னு சொல்லி கேட்டுவா.
வேண்டாம் மகாராஜா.
ஆ
அந்த நான் பொன் பொருள் அதிகமாக இருக்குதா அந்த பொன்புள்ளைங்க கிட்ட, அதனால பொன் பொருள் வேண்டாமா, உங்க மனசுல தான் இடம் வேணுமா சாமி?
சரி சத்தியகீர்த்தி, என் உள்ளத்தில் இடம் வேணும் கேட்கிறார்.
கண்டிப்பாங்க.
என் உள்ளமாகப்பட்டது என் தேவி சந்திராளுக்கு மட்டும்தான், மற்றார் பெண்ணுக்கு யாருக்கும் இடமில்லை என்று சொல்.
ஏய் அப்படியே சொல்லிடுறேங்க. அம்மா, நீங்க சொன்ன மாதிரி போய் சொன்னேன்.
சரி.
அவர் உள்ளமானது அவர் தன் மனைவியாகப்பட்ட சிவசந்திராமதிக்கு மட்டுமே சொந்தமா, அதில் வேற யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டாராம்.
ஆ அப்படியா? அப்படி என்றால் நாட்டியத்தை பார்க்கவில்லை என்று ஒரு பொய் சொல்ல சொல்லு.
ஏய் நாட்டியத்தை பார்க்கணும்னு ஒரு பொய்.
ஆமா,
மகாராஜா, நீங்க நாட்டியத்தை பார்க்கணும்னு ஒரே ஒரு சின்ன பொய் சொல்றதான்.
ஏனப்பா, நன்றாக நடினம் ஆடினார்.
ஏய் ஏய்
ஆடிய நடினத்தை நன்றாக நீங்களும் பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
கண்டிப்பாங்க.
பார்த்த நடினத்தை எப்படி பார்க்கல என்று சொல்ல முடியும்?
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்கல்ல?
பார்த்தாயா அடிமுடி சேவி பண்ணாம வந்துட்டேன்.
அப்பா மனசுல ஒரு கொஞ்சம் இடம் கொடுக்க சொல்லுங்க.
என் மனமாகப்பட்டது என் தேவி சந்திராளுக்கு மட்டும்தான்,
கொடுத்தாலும் அவர் மனசு.
ஏய்
மாற்றான் மனைவி எனக்கு வந்து தாய் போல.
தாய் போல. ஏங்க அவர் மனசு வந்து அவங்க தேவிக்கு மட்டும்தானா, மாற்றான் மனைவி எல்லாம் அவருக்கு தாய் போலையா.
இப்படி சொன்னீங்களே, எத்தனையோ ஆம்பளைங்களை பார்த்துருக்குறோம்.
எத்தனையோ பேர்த்த பார்த்துட்டீங்களா?
ஆஹ்
ஆ
உள்ள யாரு?
கொடுத்தா மனசுல இடம் கொடுக்க சொல்லு,
ஆமா,
சரி
இல்லைன்னா எங்களுடைய நாட்டியத்தை பார்க்கலன்னு ஒரே ஒரு வார்த்தை.
பார்க்கவில்லை ஒரு பொய்.
பொய் வேண்டாம், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி கொடுங்க.
சத்தியகீர்த்தி, இதோ இந்த பெண்கள் ஏதோ அன்புக்கு வந்திருப்பதை போல் தெரிகிறது.
சாமி, கண்டிப்பாங்க.
அதனால் அவங்களுக்கு கொடுக்கறத கொடுத்து அனுப்பிட்டு வா போலாம்.
ஆ அப்படியே ஆகட்டுங்க. எங்க இருந்தாலும் மறுக்காது. என்னாடி பீத்தா புண்டு போடி போடி ஆட்ட எந்திரி போய் குண்டுக்கு எந்திரி போடி. இந்த வேலையாகாது.
எனக்கு
ஓ சொன்ன போக மாட்டாங்க. முட்டை போடி போடி
ஐயோ
ஐயோ ஐயோ தந்தையே, ஐயோ தந்தையே,
போடி.
ஆய் மூடு வாய் வாய்ப்படி. கானகம் சென்றாயா?
போன தந்தையே
அந்த அர்ஜுன மாமனை பார்த்தாயா?
பார்த்தா ஐயோ நாங்க ஆடாத ஆட்டமே இல்ல, எல்லாம் அவுத்து போட்டு தான் ஆடணும்.
நன்றாக நடினம் புரிந்தாயா? எப்படி ஆடின?
பாக்குற மாதிரி ஒண்ணு இல்லை கண்ணில்.
ஐய், உன் நடினத்தை அர்ஜுனனை பார்த்தானா?
பார்த்தார்கள் ஐயா.
என்ன சொன்ன அர்ஜுனன்?
பார்த்து விட்டு எங்களுக்கு சன்மானமாக பொன்பொருள் திரவியத்தை கொடுத்தார்கள். அப்பொழுது நாங்கள் சொன்னோம், ஐயா நாங்கள் பொன்பொருள் திரவியத்துக்காக நாங்கள் நடிகம் புரியவில்லை,
ஆமா
ஏய்,
ஆனால் உங்களின் மனதிலே எங்களுக்கு சிறிய ஒரு இடம்
உள்ளத்துல இட வேண்டும், உள்ளத்தை
ஆமாப்பா.
இடம் வேண்டும் என்று கேட்டோம்.
கேட்க
அதற்கு மறுத்து விட்டார் தந்தையே.
ஓ, என் உள்ளமாகப்பட்டது என் மனமே வழங்கப்பட்ட சிவசந்திரமதிக்கு சொந்தம் அப்படி என்று தான் அடிக்காம தந்தாலை விட்டு அடிச்சான் அர்ஜுந்திரன்.
ஆமா ஆமா ஆமா, அடிச்ச அடியெல்லாம் அப்படியே பணியார மாட்டேன்.
சரி, பிறகு வா
சுவாமி
அர்ஜுந்திரா, இந்த நீச்ச மாதவன் கானகத்துக்கு வந்தார்களா?
ஆண்டவனே, வந்தார்கள்,
நடினம் ஆடினார்களா?
ஆடினார்கள், பார்த்தேன்.
நடினத்தை பாத்தியா? பிறகு என்ன சொன்னேன்?
பார்த்த நடனத்துக்கு போதுங்கப்பட்ட தன்மானத்தை கொடுத்தேன். தன்மானத்தை வேண்டாம் என்று மறுத்தார். என் உள்ளத்திலே இடம் கேட்டார். என் உள்ளமாகப்பட்டது என் தேவி சந்திரால் ஒருவருக்கு மட்டும்தான் அப்படி என்று உரைத்தேன்.
ஆமாங்க.
அதனால் இந்த பெண்களுக்காக முத்து வைடூரியம் கோமேதகம் இல்லை, எதை கேட்டால் நான் தருவேன், என் உள்ளத்தை தவிர.
ஆ ஆ ஆ ஆ ஆ
<laughs> அர்ஜுந்திரா, தான் அடிக்காமே தந்தாலை விட்டு அடிச்சிருக்கிறேன்.
ஆமாங்க.
அதனால உன் உள்ளத்தை தவறை எதை கேட்டாலும் கொடுப்பாயா?
ஆ
உள்ளத்தை தவிர எதை கேட்டாலும் இந்த ஆடிய பெண்களுக்கு நிச்சயமாக தருவேன்.
ம் அர்ஜுந்திரா, அதனால இந்த கொடாரி அயோத்தி நகரம், இந்த ஆடிமுத்து கோட்டை அங்கு வஸ்திரம், கைலாச தாயிருக்கு தங்க செங்கோல் எல்லாம் நிச்சயம் ஆதரக்கே சொந்தம் என்று எழுது பட்டையும்
ஸ்ரீ மகா ராஜராஜேஸ்வரி மகா கணபதியை கொடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய ஹரிச்சந்திர மாமன்னன் எழுதுவது என்னவென்றால், ஆடிய நாட்டிய பெண்களுக்காக ஆடை ஆவரணம், ஆணிமுத்துக்கோட்டு அங்கவஸ்திரம், தங்கை செங்கோல், முத்து வைரவம் என்று சொல்லக்கூடிய தங்க கிரீடமும் இது அனைத்தும் நாட்டிய பெண்களுக்கே சொந்தம். இப்படிக்கு ஹரிச்சந்திர பூபதி.
கொடு கொடு கொடு, நேராவது கொடு.
அச்சந்திரா, இந்த ஆணிமுத்து கோட்டை அங்க வஸ்திரம் நீச்சம் மாதருக்கு சொந்தம். கட்டு.
ஓஹோ, எப்பொழுது சொந்தம் என்று சொல்லிவிட்டனோ அப்பொழுதே இந்த பெண்களுக்கு உரிமையானதா?
கட்டு.
ஆகட்டும்.
தந்தையே, இந்த ஹரிச்சந்திர மகாராஜா பாரு கழட்டி தூக்கி வீசி எறிகிறார். ஊர்ற ஊர்ற
ஒரே வேட்டி வாங்கிட்டேன்
டீ குடிக்கிறியா? டீ குடிக்கிறதா குடி. டீ குடிக்கிறதா குடி. அதோ கோமாளி போ, கேளு போ, தெரு கோமாளி போ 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 கோமாளிகிட்ட போ.
வாங்க. அச்சந்திரா,
சுவாமி.
குடகாரி அயோத்தியா நகரம் ஆணிமுத்து கோட்டை அங்க வஸ்திரம் எல்லாம் நீச்சம் அதற்குனே பற்றி எழுதி கொடுத்து விட்டாய்.
ஆமா.
வருங்காலம் இளவரசு மனைவி, உன் மனைவி இரண்டு கூட சொல்லலாம் அல்லவா?
ஓஹோ, மன்னனுக்கு அடுத்தது மங்கை தான் இந்த நாட்டை ஆழ்வார். மங்கை ஒரு கால் இல்லை என்று கூட உரைத்து விடலாம். நான் மங்கையாக விட்ட சிவச்சந்திரமதியை நான் கேட்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
நானே கேட்க வேண்டும். அழைத்தோம் மனைவியை.
அப்படியே ஏறுங்கள்.
கண்ணே தேவி, தேவியா சந்திரா தேவி.
பட்டா பட்டா பட்டா. ஐயா.